திருச்சிற்றம்பலம். ஒன்றும் இரண்டும் ஒடுங்கிய காலத்து நன்றும் இருந்தும் நலம் பல பேசினும் வென்று விளங்கும் விகிர்தனை நாடுவர் சென்று வணங்கும் திருவுடையோரே. சிவச்சின்னங்களை தரித்து கொண்டு காவி உடுத்தி காடு மலையென ஊர் ஊராக சுற்றித் திரிபவர்கள் மட்டும்தான் ஞானத்தை பெறுவார்களா, இல்லை பெற்றார்களா என்று சொன்னால் இல்லை என்பதுதான் ஞானியர்களின் வாக்கு. இருக்கும் இடத்தை காட்டிலும் நம் கருத்து எங்கிருக்கிறது என்பதுதான் நம் பாதையை முடிவை தீர்மானிக்கும். இக்கருத்தையே திருமூலரும் வலியுறுத்துகிறார். ஒன்றும் இரண்டும் ஒடுங்கிய காலத்து நன்றும் இருந்தும் நலம் பல பேசினும் துன்பத்திற்கு வித்திடும் மனம் மெய் மொழி இவற்றை இருந்த இடத்தில் இருந்து கொண்டே தங்கள் வசப்படுத்தி வெளியே சகல வசதிகள் பெற்றிருந்தாலும் பிறரோடு கலந்து உறவாடினாலும் முக்தர் மனம் இருக்கும் மோனத்தே என்பதற்கு இணங்க அவர்கள் மனம் நாடுவது இறையருளைத்தான். நன்றும் இருந்தும் நலம் பல பேசினும் வென்று விளங்கும் விகிர்தனை நாடுவர். உயிர்கள் அனைத்திலும் இறைவன் ஒன்று இருக்கிறான். அப்படி ஒன்று இருந்தாலும் உயிர்களை சூழ்ந்திருக்கும் சூழும் மலங்கள் அப்பரமனை அணுகுவதில்லை. கடல் நீரிலேயே கிடந்தாலும் மீனின் உடலில் உப்பு கலவாதிருப்பது போல இறைவனையும் மலங்கள் பற்றுவதில்லை. அவன் பற்றற்றவனாக இருக்கிறான். விகிர்தன் என்பதற்கு உலக இயல்பிலிருந்து வேறுபட்டவன், நம் கற்பனைக்கு அப்பாற்பட்டவன் என்று பொருள் வரும். வென்று விளங்கும் விகிர்தனை நாடுவர். அப்பரமனையே அவர்கள் மனமானது நாடி நிற்கும். சென்று வணங்கும் திருவுடையோரே. இப்படிப்பட்டவர்களும் உலகத்தார் வணங்கத்தக்க பின்பற்றத்தக்க திருவருட்செல்வத்தை பெற்ற மேன்மை உடையவராவர் என்று பாடுகிறார். அன்பே சிவம், அடியார்க்கு அடியேன்.